திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே நாள்தோறும் செய்வீர்களே ஆனால் எப்போதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து 93வது பதிகம், பொது பதிகம். மறக்கிற்பேனோ மறக்கிற்பேனே மறக்கிற்பனே மறக்கிற்பனே என்று இந்த திருப்பதிக பாடல் முடிவு பெறுவதனாலே இப்பெயர் எய்தியது. இந்த பதிகத்தினுடைய ஈற்றிலே ராவணன் பற்றிய கருத்து இல்லை. இந்த பதிகம் முழுமையிலையும் யான் மறக்கிற்பனே யான் மறக்கிற்பனே என்றே பாடுகிறார். இந்த பதிகத்திலே நமக்கு மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். ஈசன் ஈசன் என்றும் ஆற்றுவார், ஈசன் ஈசன் என்றும் அரற்றுவன், தாஈசன் தான் என் மனத்தில் பிரிவிலன். என் மனத்திலே பிரிய மாட்டார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் அல்லவா. அதனாலே ஈசன் தான் என் மனத்தில் பிரிவிலன், ஈசன் தன்னையும் என் மனத்துள் கொண்டே.
ஈசன் தன்னையும் என் மனத்துள் கொண்டு ஈசன் தன்னையும் யான் மறக்கிற்பனே. ஈசன் தன்னையும் யான் மறக்கிற்பனே. திருச்சிற்றம்பலம். ஈசன் ஈசன் என்று வாய்விட்டு அரற்றுவேன். ஈசா எம்பெருமானே ஈசனே என்றும் வாய்விட்டு அரற்றுவேன். ஈசன் என் மனதிலே பிரிவு இல்லாதவனாய் அவன் இருக்கின்றான். ஈசனையும் என் மனத்துள் கொண்டபின் தன்னை யான் மறக்கும் வல்லமை உடையனோ? அவனை மறக்கக்கூடிய வல்லமை எனக்கு உண்டா? உடையேனோ என்று பாட. என்றும் எப்பொழுதும் அர்த்தம். ஈசன் ஈசன் என்றும் என்ன எல்லா நேரத்திலையும், இந்த நேரம்தான் ஈசனை நினைக்கிறதுன்னு இல்லை, எப்பொழுதும் அரற்றுவன் சொல்லிக்கொண்டே இருப்பேன். சிவாய நம, ஓம் நமச்சிவாய, சிவ சிவ என்று அவனை நான் நினைத்து கொண்டே இருப்பேன். பிரிவிலன், என்னை விட்டு நீங்காது எழுந்தருளி இருப்பவன், என் உள்ளத்திலேயே நிலைத்திருக்கக்கூடியவன், அவனை நான் மறக்கிற்பனே, மறப்பேனோ? மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். திருச்சிற்றம்பலம். இன்னொரு முறை இந்த பாடலை பெருமானுடைய முன்னிலையிலே இந்த பதிகம் முழுவையும் நம்ம பாடணும். அதான் ஏன்னா ஈசனை யான் மறக்கிற்பனும், நான் மறக்க மாட்டேன், மறக்கவே மாட்டேன். ஏன்? அவன் என் உள்ளத்திலேயே இருக்கிறான். என் உள்ளத்திலேயே அவன் நிலைத்திருக்கின்ற பொழுது எப்படி என்னை விட்டு நீங்க முடியும்? அதனாலே ஈசன் ஈசன் என்றும் என்றும் அறத்துவன் ஈசன் தான் என் மனதில் பிரிவிலன். ஈசன் தன்னையும் என் மனத்துள் கொண்டு ஈசன் தன்னையும் யான் மறக்கிற்பனோ, யான் மறக்கிற்பேனோ. எனவே அடியோர் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த பதிகம் முழுமையும் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று உழவாரப்பணியை நமக்கு உணர்த்தினார் அல்லவா? அந்த அப்பர் பெருமான் பாடிய இந்த பதிகம் முழுமையும் பெருமானை நினைத்து பாடுவோமேயானால் எல்லா வளமும் நலனும் பெறலாம். திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.